ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு என்னன்னா சிவபெருமான் வழிபாட்டு பற்றி தாங்க. ஆருத்ரா தரிசனம். இந்த ஆருத்ரா தரிசனம் எதற்காக நாம் கொண்டாடுறோம், ஆருத்ரா தரிசனம் என்றால் என்ன, இந்த ஆருத்ரா தரிசனம் எப்பொழுது வருகிறது என்பதை நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம் வாங்க. மார்கழி மாதம் என்றாலே பெருமாள் வழிபாட்டிற்குரிய மாதம். ஆனால் இது சிவ வழிபாட்டிற்கும் மிகவும் உகந்த மாதம். இந்த மார்கழி மாதத்தில் பெருமாளுக்கு வைகுண்ட ஏகாதசி விழா கொண்டாடப்படுவதைப் போல சிவபெருமானுக்கு ஆருத்ரா தரிசனம் நடத்தப்படும். சிவன் கோவில்களில் நடக்கும் மிக உற்சவங்களில் இதுவும் ஒன்றாகும். இந்த ஆருத்ரா தரிசனம் எதற்காக கொண்டாடப்படுகிறது, திருவாதிரை நட்சத்திரம் எப்படி சிவபெருமானுக்குரிய நட்சத்திரம் ஆயிற்று என்பதை நம்ம தெரிஞ்சு கொள்ளலாம். ஆதியும் அந்தமும் இல்லாத பரம்பொருளாக திகழும் சிவபெருமானுக்கு உரிய நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம். மற்ற தெய்வங்கள் அனைத்திற்கும் ஜெயந்தி விழா கொண்டாடினாலும் சிவபெருமானுக்கு அப்படி கொண்டாடுவது கிடையாது. பிறப்பும் இறப்பும் இல்லை என்று சொல்லப்படும் ஈசனுக்கு திருவாதிரை நட்சத்திரத்திற்கும் என்ன தொடர்பு என்று நீங்க யோசிப்பீங்க. ஆருத்ரா தரிசனம் எதற்காக நடத்தப்படுகிறது, யாருக்காக நடத்தப்படுகிறது? சிவன் கோவில்களில் குறிப்பாக நடராஜருக்கு உரியதாக இது சொல்லப்படுவது ஏன்? இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் திரு என சிறப்பித்து கூறப்படுவது சிவபெருமானுக்குரிய திருவாதிரை, மற்றொன்று பெருமாளுக்குரிய திருவோணம் ஆகிய இரண்டும் தான். தமிழ் மொழியில் திருவாதிரை என்று கூறப்படும் நட்சத்திரத்திற்கு வடமொழியில் ஆர்த்ரா என்று பெயர். இந்த மார்கழி மாத திருவாதிரை நட்சத்திர நாள்ல எல்லா சிவாலயங்களிலும் ஆருத்ரா தரிசனம் சிறப்பாக நடைபெறும். பிறவா யாக்கை பெற்றோன் பெரியோன் என்று சங்க இலக்கியமான சிலப்பதிகாரம் சிவபெருமானை குறிக்கிறது. சிவபெருமானின் நட்சத்திரம் திருவாதிரை ஆனது எப்படி? இதுக்கு புராணத்துல ஒரு கதையே இருக்கு. சேந்தனார் வீட்டுக்கு களி உண்ண நடராஜ பெருமான் வந்த அந்த தினம் மார்கழி மாத திருவாதிரை நாள். இதை உணர்த்தும் வகையில் இன்றும் ஆதிரை நாளில் தில்லை நடராஜ பெருமாளுக்கு களி படைக்கப்படுகிறது. இதனால் சிவபெருமானின் நட்சத்திரம் திருவாதிரை ஆனது. ஒரு காலத்தில் திரேதாயுகை என்ற பெண் பார்வதி தேவியின் தீவிர பக்தியாக இருந்தார். திரேதா யுகாவுக்கு திருமணம் நடந்தது. அக்காலத்தில் திருமணமான நான்காவது நாளில்தான் சாந்தி முகூர்த்தம் நடக்கும். ஆனால் திருமணமான மூன்றாவது நாளிலேயே திரேதாயுகாவின் கணவன் இறந்து விடுகிறான். கலங்கி துடித்த திரேதாயுகா, பார்வதி தேவியே, உன் பக்தையான என்னை இப்படி சோதிக்கலாமா? உன்னை இவ்வளவு காலம் வணங்கி என்ன பயன் என்று கூறி கதறி அழுகிறார். அப்பொழுது கைலாயத்தில் சிவ அருகில் அமர்ந்திருந்த பார்வதி தேவி திரேதாயுகாவின் அலறலை கேட்டு அவள் கணவனுக்கு உயிர் பிச்சை அளிக்க சபதம் செய்தாள். அவளது சபதத்தை கேட்டு அதிர்ந்து போன சிவன் உடனே யமலோகத்தை ஒரு பார்வை பார்த்தார். இதை கண்டு பதறிப்போன யமன் திரேதாயுகாவின் கணவனுக்கு மீண்டும் உயிர் கொடுத்தார்.
அதன் பின் பார்வதி தேவியும் பரமசிவனும் திரேதாயுகாவுக்கும் அவன் கணவனுக்கும் தரிசன காட்சி கொடுத்து ஆசிர்வதித்தார்கள். இந்த நிகழ்ச்சி மார்கழி மாத திருவாதிரை நட்சத்திர நாள்ல தான் நடந்தது. இந்த தரிசனத்துக்கு ஆருத்ரா தரிசனம் என்று பெயரும் ஏற்பட்டது. சேந்தனாருக்கும் திரேதாயுகாவுக்கும் நேரில் தோன்றி தரிசனம் தந்த அந்த திருவாதிரை நட்சத்திர நாளையே சிவபெருமானின் நட்சத்திரமாக, அதாவது ஆருத்ரா தரிசனமாக கொண்டாடப்படுகிறது. இந்த நாள்ல சிவனை மனம் உருகி வேண்டினால் நமக்கு சிவ தரிசனம் கிடைக்கும் என்பது ஐதீகம். சிவபெருமான் எத்தனையோ திருவிளையாடல்கள் நிகழ்த்தி இருந்தாலும் தன்னுடைய பக்தருக்கு தானே மனம் இறங்கி வந்து அருள் செய்ததால் இந்த திருவாதிரை நட்சத்திரம் சிவபெருமானுக்குரிய நட்சத்திர தினமாக கருதப்படுகிறது. இத்தகைய சிறப்புமிக்க ஆருத்ரா தரிசனம் இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி பதிமூணாம் தேதி திங்கட்கிழமை வருது. சிதம்பரம் நடராஜர் கோவிலில் இந்த ஆருத்ரா தரிசன விழா மிக சிறப்பாக நடைபெறும். இந்த ஆண்டு சிவனுக்குரிய திங்கட்கிழமையிலே ஆருத்ரா தரிசனம் வருவது இன்னும் மிக சிறப்பு வாய்ந்தது. சிவபெருமான் நெருப்பு உருவமாக தன்னை வெளிப்படுத்தி காட்டியது சிவராத்திரி நன்னாள். இதே சிவபெருமான் இந்த பூமியில் தோன்றுவித்த நாள் ஆருத்ர நன்னாள். சிவராத்திரி அன்று நம்ம சிவபெருமானை வழிபட்டால் நமக்கு என்ன பலன் கிடைக்குமோ அதே பலன் இந்த ஆருத்ரா தரிசனத்தில் சிவபெருமானை முழுமனதோடு வழிபட்டால் அதே பலன் நமக்கு கிடைக்கும். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம், thank you.